இந்த 2026 கடகராசி அன்பர்கள் எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்? எப்பயுமே நான் சொல்கிற மாதிரி அது ரெண்டாக நம்ம பிரிப்போம். ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று மன ஆரோக்கியம். மன ஆரோக்கியம்னு வரும்போது நட்பு வட்டாரத்தை டோட்டலி நம்பிடாதீங்க. நான் நம்புனேன்ற வார்த்தை உங்களுக்கு ஆகாது. நம்பிக்கை துரோகம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய படிப்பினை அதில் கிடைச்சிருக்கு இப்பயே. பட் அதில் திரும்பியும் போய் நீங்கள் மாட்டிடக்கூடாது. அதே மாதிரி யாருக்கும் அட்வைஸ் அப்படின்றது நீங்கள் பண்ணக்கூடாது. உங்களுடைய நோக்கத்திலேயே நீங்கள் ப்ரொசீட் பண்ணணுன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது உங்களுடைய இடது பக்கம் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி தூக்கத்தை தொலைச்சிடக்கூடாது. ஹார்ட் சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி வேர்வை வந்து அதிகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தண்ணி நிறைய நீங்கள் குடிக்கணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும். அண்ட் உங்களுடைய இஎன்டியும் நீங்கள் பார்த்துக்கணும். நரம்பு மண்டலத்துலேயும் எச்சரிக்கை ரொம்ப தேவைன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஹெல்த் அப்படி அப்படின்னு இருந்ததுன்னா ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. மாஸ்டர் செக்கப் பண்ணிட்டு உடனே பயந்துட வேண்டாம். அதுக்குண்டான ரெமிடியல் மெஷர்ஸ்க்கு ஒரு டபுள் ட்ரிபிள் ஒப்பீனியன் எடுத்துட்டு ப்ரொசீட் பண்ணுங்கள். ஆயுர்வேதம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை.